Hi viewers, எமது பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி ஆண்டுகளில் கடைசியில் என்னதான் நடைபெறும் என்று விளக்கமளிக்கும் ஒரு தியரி தான் the big splat theory என்று கூறப்படும். இந்த பிக் ஸ்ப்ளாட் தியரியின் படி எமது பிரபஞ்சம் இரண்டு விதமான முடிவுகளை எதிர்கொள்ளும். அதில் முதலாவது முடிவுதான் எமது பிரபஞ்சம் இப்பொழுது விரிவடைவது போன்று விரிவடைந்து கொண்டே செல்லும். அதாவது நாம் இப்பொழுது மிகவும் தொலைவில் உள்ள கெலக்சிகளை காண்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் அவை விரிவடைவதனால் எம்மால் காண முடியாது. எம்மால் அருகிலுள்ள கெலக்சிகளை மட்டுமே காண முடியும். இன்னும் நாட்செல்ல செல்ல அருகிலுள்ள கெலக்சிகள் கூட விரிவடைந்து பிரபஞ்சம் எம்டியாகிக் கொண்டே செல்லும். பின்னர் அவற்றை கூட நாம் காண முடியாது. பின்னர் எமது மில்கிவே கெலக்சியை மட்டுமே எம்மால் காண முடியும். அதன் பின்னர் மிகவும் நீண்ட காலம் சென்ற பின்னர் எமது மில்கிவே கெலக்சியும் அது உற்பத்தி செய்யும் ஸ்டார்களை நிறுத்திவிடும். புதிய ஸ்டார்கள் உற்பத்தியாக மாட்டாது. இருக்கும் ஸ்டார்களும் அவற்றின் வயதை கடந்த பின்னர் அழிந்துவிடும். மீதம் இருப்பது ஒரே ஒரு விடயம்தான், இருளான குளிரான வாய்ட் எனப்படும் எம்டி ஸ்பேஸ் தான். இதுதான் எமது இந்த பிரபஞ்சத்தின் ஃபியூச்சராக அமையும். ஃபியூச்சர் என்றால் இன்றோ நாளையோ ஒரு கோடி வருடமோ அல்லது ஒரு பில்லியன் வருடத்திலோ நடப்பது அல்ல. மிக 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 ட்ரில்லியன் கணக்கான நீண்ட காலங்கள், நீண்ட ஆண்டுகளின் பின்னர் தான் இது நடைபெறும். என்றாலும் கடைசியில் ஃபியூச்சரில் எமது பிரபஞ்சம் அதன் முடிவினை சந்திக்கும். முதலாவது முடிவுதான் ஃபியூச்சரில் இந்த பிரபஞ்சம் இவ்வாறு விரிவடைந்து கொண்டே சென்று அனைத்து கெலக்சிகளும் எமது பார்வையிலிருந்து தொலைவிற்கு சென்று அழியும். அது மாதிரிதான் எமது கெலக்சியில் உள்ள சூரியன் உட்பட அனைத்து நட்சத்திரங்களும் மெல்ல மொல் மெல்ல தமது வாழ்நாளை முடித்து அழியும். கடைசியில் கோல்டான, அதாவது குளிரான, டார்க்கான, அதாவது இருள் சூழ்ந்த ஒரு வெளி, ஒரு வாய்ட், ஒரு எம்டி ஸ்பேஸ் மட்டுமே மிஞ்சும் என்பதுதான் இந்த பிக் ஸ்ப்ளாட் தியரியின் முதலாவது விடயமாகும். இரண்டாவது விடயம் என்னவென்றால், அத்துடன் இந்த பிரபஞ்சம் முடிந்து விடாது. மீண்டும் இந்த டார்க்காக கோல்டாக இருந்த எம்டி ஸ்பேஸ் சுருங்கத் தொடங்கி மீண்டும் பிக் பேங்கினை ஏற்படுத்தி மீண்டும் பிரபஞ்சத்தினை முதலில் இருந்து தோற்றுவிக்கும். மீண்டும் கெலக்சிகள், நட்சத்திரங்கள், கோள்கள், உயிர்கள் என்று தோன்றும். இது எண்ணிலடங்கா தடவை ரிப்பீட் ஆகிக் கொண்டே இருக்கும் என்பதுதான் இரண்டாவது விடயம். அதாவது இப்பொழுது இருக்கும் பிரபஞ்சம் கோடான கோடி பிரபஞ்சங்களில் ஒன்று. இந்த பிரபஞ்சம் அழிந்து எம்டி ஸ்பேஸாக மாறி எங்குமே இருள் சூழ்ந்து கோடான கோடி வருடங்கள் அவ்வாறே இருந்த பின்னர் அந்த இருளும் அந்த குளிரும் ஒன்றிணைந்து பிக் பேங்கினை திரும்ப தோற்றுவித்து புதிய பிரபஞ்சத்தை உருவாக்கும். என்லெஸ்ஸாக, அதாவது முடிவற்றதாக இந்த சைக்கிள், இந்த சுற்றுவட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கும். இதுதான் இந்த பிக் ஸ்ப்ளட் தியரியின் சரியான விளக்கமாகும். இந்த பிக் ஸ்ப்ளட் தியரி இப்பொழுது வேர்ல்ட் யூனிவர்ஸ் தியரி என்றும் அழைக்கப்படுகின்றது. அதாவது எமது யூனிவர்ஸிற்கு என்ன நடக்கும், அது நடைபெற்ற பின்னர் மீண்டும் எமது யூனிவர்ஸ் புத்துயிர் பெறும், மீண்டும் அழியும், மீண்டும் புத்துயிர் பெறும் என்பதுதான் இந்த பிக் ஸ்ப்ளட் தியரியின் விரிவாக்கமாகும். தொடர்ந்தும் இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.